இன்னைக்கு நம்ம ஜெனரேஷனோட கேரக்டர் எப்படி இருக்கு, நம்மளோட கேரக்டர் எப்படி இருக்கு? நம்ம கிட்ட யாராவது ஹெல்ப் கேட்டு வந்தாங்க அப்படின்னா என்னால முடியாது அப்படின்னு மூஞ்சி திருப்பிட்டு போயிடணும். நம்ம கண்ணு முன்னாடி யாராவது நல்லா வாழ்ந்தாங்க அப்படின்னா இவன் மட்டும் எப்படி நல்லா வாழ்றான், இவனுக்கு எங்க இருந்து வருது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம், பொறாமப்படுறோம். நம்ம சொந்தக்காரவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா இவனுக்கு நல்லா வேணும், இவன் இப்படியெல்லாம் பேசினான்ல, இப்படியெல்லாம் என்கிட்ட நடந்துகிட்டான்ல, அதனால இவனுக்கு நல்லா வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதெல்லாம் விட நம்ம யாரையாவது பார்த்தா கூட ஒரு வெறுப்போட தான் பாக்குறோம். இந்த கேரக்டர்லாம் இப்படி இருக்கலாமா? ஒரு முஸ்லீம் இப்படி இருக்கலாமா? இஸ்லாத்துல கேரக்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அல்லாஹ் மனிதனை ரெண்டே ரெண்டு நோக்கத்துக்காக தான் படைக்கிறான். என்ன நோக்கம்? ஒண்ணு, அவனை வணங்குறதுக்காக. வணக்கம்னா என்ன? நம்ம அஞ்சு நேரம் தொழுகிறோமே அந்த தொழுகையா? அதை கூட நம்ம சரியா செய்ய மாட்டோம். ஆனா அந்த வணக்கம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. ஃபர்ஸ்ட் அஞ்சு மெயினான கட்டளைகள். ஒன்னாவது ஷஹாதா, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்றது. ரெண்டாவது தொழுகை, நம்ம தொழுகக்கூடிய அஞ்சு நேர தொழுகை. மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத், அஞ்சாவது ஹஜ். இது போக பல கட்டளைகள். சோ அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் உண்மையான வணக்கம். அடுத்து இன்னொரு நோக்கத்துக்காக மனிதனை படைச்சான். எதுக்காக? நாம் மரணத்தையும் வாழ்வையும் செயல்களால் யார் அழகானவர்கள் என்பதை சோதிப்பதற்காகவே படைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ செயல்களால் யார் அழகானவங்க அப்படின்னா எதை சொல்றான் அப்படின்னா நம்மளோட கேரக்டர், யாரு பெஸ்ட் கேரக்டர்ல இருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்காக, சோதிக்கிறதுக்காக தான் மனுஷனை இங்க படைச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த கேரக்டர் நம்ம கிட்ட எப்படி இருக்கு? ஒவ்வொரு சின்ன விஷயத்தை செய்யும் போதும் இப்படிதான் செய்யணும், இப்படிதான் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு நமக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அதன்படி வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. நம்மளோட கேரக்டர் இன்னைக்கு அப்படி இருக்கா? இப்போ ஒரு மனிதனை பார்த்த உடனே ஒரு இஸ்லாமியன் என்ன செய்யணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா என்ன? உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து கொடுக்கட்டும், ரஹ்மத் கொடுக்கட்டும் அப்படின்னு துவா செய்யறோம். அப்போ ஒரு மனிதனை பார்க்கும் போதே அவங்களுக்காக நம்ம துவா செய்யக்கூடிய நிலைமையே இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. அவங்கள பார்த்த உடனே வெறுப்போட இருக்கிறது இல்ல, ஒரு மன நிறைவோட அல்லாஹ் உங்களுக்கு சலாமை கொடுக்கட்டும் அப்படின்னு நம்ம துவா செய்யக்கூடிய நிலையில தான் ஒரு முஸ்லீம் இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தருது. நம்ம இன்னைக்கு ஒரு முஸ்லீமை பார்த்தா சலாம் சொல்றோமா? தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சலாம் சொல்லுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. நம்மள எத்தனை பேரு சலாம் சொல்றோம்? அதுவும் உள்ள பூர்வமா உங்களுக்கு அல்லாஹ் சலாமை கொடுக்கட்டும், உங்களுக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்றோமா? ரெண்டாவது, ஒரு மனிதனை பார்த்தா நீங்க சிரிங்க, அப்படி சிரிச்சா தர்மத்துல அல்லாஹ் எழுதுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமான நிலையா இருக்கு. யாரையாவது பார்த்து நம்ம சிரிச்சா கூட எதுக்கு இவங்க நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு முஸ்லீமை பாக்குறோமா, அவங்க மேல அன்போட சிரிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த முஸ்லிம்கள் தான் நாளைக்கு சொர்க்கத்துல நம்ம கூட இருக்கக்கூடிய மக்கள். அவங்க யாரா இருந்தா என்ன, நம்ம சந்தோஷமா அவங்கள அரவணைக்கிறோம். அப்படி நம்ம அரவணைக்கிறோமா? ஒருத்தவங்கள பார்த்தாலே வெறுப்போடு இருக்கக்கூடிய நிலைமை இஸ்லாம் நமக்கு சொல்லி தரல. அப்படி இருக்கவும் கூடாது.
ஒரு முஸ்லிமை இன்னொரு முஸ்லிம் பார்த்தான் அப்படின்னா அவனுக்கு சந்தோஷமான ஒரு நிலை உண்டாகணும். நம்ம கூட இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு சொர்க்கத்துல நம்ம கூட இருக்க போறவங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான நிலை உண்டாகணும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது. நம்ம பேசும்போது கூட ரொம்ப கவனமா பேசணும்.
நம்ம.
நீங்க பொய் பேசாதீங்க, பொய் ஈமானை தின்று விடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க உண்மையை மட்டும் பேசுங்க, மென்மையா பேசுங்க. சத்தங்களிலே அருவருக்கத்தக்கது கழுதையோட சத்தம், அது மாதிரி கத்தாதீங்க, மென்மையா பேசுங்க. புறம் பேசாதீங்க, புறம் பேசுறவங்களுக்கு எல்லாம் கேடு வரும். அடுத்தவங்கள மனநோகும்படி பேசாதீங்க அப்படின்னு பேச்சுல கூட ஒரு ஒழுக்கத்தை இஸ்லாம் கத்துத்தருது. நம்ம நடக்கும்போது, ரோட்ல நடந்து போகும்போது கூட இப்படிதான் நடந்து போகணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. நீங்க காலை தட்டி தட்டி நடந்து போகாதீங்க, உலகத்துல பெருமை அடிக்காதீங்க, யாராவது உங்ககிட்ட உதவி தேடி வந்தாங்கன்னா மூஞ்சி திருப்பிட்டு போகாதீங்க, கடுகடுக்காதீங்க அப்படி அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான். ஒரு வியாபாரம் செய்ய போறோமா, வியாபாரத்துல எப்படி இருக்கணும்? வியாபாரத்துல பொய் சொல்லி வியாபாரம் செய்யக்கூடாது, அடுத்தவனுக்கு அநீதி இழக்க கூடாது, நம்மளோட அளவு நிறைவில மோசடி செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வர நம்ம கேரக்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான். மற்றவங்களை எப்படி நடத்தணும், நம்ம விளையாட்டுக்காக அடுத்தவங்களை கிண்டல் பண்ணுவோம், ஜோக் பண்றோம் அப்படின்னா அடுத்தவங்களுடைய உருவத்தை நம்ம பேச ஆரம்பிப்போம். ஆனா அதை கூட செய்யக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. நீங்க மற்றவங்களை கேலி செய்யாதீங்க, அவங்க உங்களை விட சிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு இஸ்லாம் சொல்லித் தருது. சோ நம்ம விளையாட்டுக்கு கூட அடுத்தவங்களை கிண்டல் பண்றது, கஷ்டப்படுத்துறது அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்போ ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் நம்ம கேரக்டர் எப்படி இருக்கணும், நம்மளுடைய செயல்கள் எவ்வளவு அழகா இருக்கணும் அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லித் தருது. ஒரு முஸ்லிம்னா அவனோட செயல் அழகா தான் இருக்கணும், அவனோட கேரக்டர் அழகா தான் இருக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா முஸ்லிம்களா இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன? அல்லாஹ் செயல்களால் அழகானவங்க யாருன்னு சோதிக்கிறதுக்காக தானே நம்மளை படைச்சிருக்கான். நம்ம இம்மைக்காக வாழல, நம்ம நம்ம தோன்றதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடியவங்களா ஆயிரும், ஷைத்தானை பின்பற்றக்கூடியவங்களா ஆயிரும். ஷைத்தானை பின்பற்றவங்க நரகத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எப்போ நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பின்பற்ற ஆரம்பிக்கிறோமோ, நம்மளோட செயல்கள் அழகாக ஆரம்பிக்குதோ, அப்பதான் அல்லாஹ் கிட்ட வெற்றி அடைய முடியும். நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மளோட செயல்கள் அழகா இருக்கணும், நம்மளோட கேரக்டர் அழகா இருக்கணும். அப்போ அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை நம்ம கொடுக்கணும். ஏன்னா அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரு நேரம் நம்ம தொழுகல, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பா அதை மன்னிச்சிருவான். ஆனா ஒரு மனிதனுக்கு நம்ம அநீதி இழைச்சிட்டோம் அப்படின்னா அந்த மனிதன் மன்னிக்காத வர அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு சொல்றான். அப்போ மனிதர்களுக்குள்ள உரிமையை கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்களை சொல்றோம். நம்ம மனிதர்கள் கூட தான் இருக்கோம். அப்ப அந்த மனிதர்களுக்கான உரிமையை நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம். அழகான செயல்களை செஞ்சு அழகான கேரக்டருடைய மக்களாக இருப்போம். இம்மையிலையும் மறுமையிலும் நமக்கு அல்லாஹ் வெற்றியை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.